ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் இந்த பதிவு மூலமாக. ஒரு குழந்தைகிட்ட ஒரு நல்ல விஷயம் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். அது ஒரு பேரண்ட்டாக சொல்கிறேன், பெரியவங்களா சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு குழந்தைகிட்ட ஒரு சரியில்லாத விஷயம், இல்லை ஒரு குழந்தை அதுக்கு எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாரு, புலம்புறாரு, இல்லை ஒரு குழந்தைகிட்ட ஏதோ ஒரு நெகட்டிவ் பிஹேவியர் இருக்குது, ஏதோ ஒரு பொறுப்பில்லாத ஒரு பிஹேவியர் இருக்குது, இல்லை ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாரு, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து முக்கால்வாசி நேரம் கிரெடிட் எடுத்துக்கிறது இல்லை. பேரண்ட்ஸும் அந்த குழந்தைய சுற்றி வளர்க்குறவங்க எடுத்துக்கிறது இல்லை. நல்ல விஷயங்கள்லாம் மட்டும் குடும்பம் கிரெடிட் எடுத்துக்கிறது, எங்களால் தான் பெருமைப்பட்டுக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு விஷயம் அந்த குழந்தை சரியாக பண்ணலன்னா சுற்றி இருக்கவங்களையோ அந்த குழந்தையோட நண்பர்களையோ, நான் இது வந்து நான் 3 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் நான் சொல்வேன், என் 18 வயசு வரைக்கும் நான் சொல்வேன். சுற்றி இருக்கவங்க சூழலோ காலேஜோ ஸ்கூலோ எதையாவது நம்ம குறை சொல்கிறோம், விளையாடுற இடமோ ஏதோ ஒன்று. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க இந்த பதிவுக்கு அப்புறம். குழந்தை சரியாக பிஹேவ் பண்ணாட்டாலும் அதுக்கு நம்ம தான் காரணம், அதுக்கு நம்ம தான் பொறுப்பு எடுத்துக்கணும். குழந்தைங்கன்றது ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு குழந்தை எந்த சூழலில் வளர்க்கப்படுது, எந்த மாதிரி விஷயங்கள் அந்த குழந்தை காட்டப்படுது, எந்த மாதிரி விஷயங்கள் அந்த குழந்தை அதிகம் கேட்குது, இல்லை எந்த விஷயங்கள் பார்த்து அந்த குழந்தை வளருது, முக்கியமாக அம்மா அப்பா குடும்ப மக்கள் பார்த்து தான் அந்த குழந்தைங்களுக்கு முதல் உலகன்றது அந்த குழந்தைக்கு தெரிய வர்றது. குடும்பமோ அம்மா அப்பா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவங்க தான். ஸோ இவங்க நடத்தைகளை நம்ம சரி செஞ்சுக்கலைன்னா அது குழந்தைங்க சரியாக வளரலை அப்படின்னு வருத்தப்பட்டோ இல்லை குழந்தைங்க மேலே குறை சொல்கிறது ரொம்ப தப்பான விஷயம். பெஸ்ட் பேரண்டிங் டிப் அப்படின்னு ஒரு பாயிண்ட் எனக்கு <laughs> நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு பாயிண்ட். குழந்தைங்களுக்கு எப்படி நல்ல விஷயங்கள் சொல்கிறது, எப்படி குழந்தைங்களை வந்து முழுமையாக வளர்க்குறது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, நிறைய தேவையில்லாத விஷயங்கள் திணிக்கப்படுது அவங்களுக்கு, எப்படி அதை எப்படி மாற்றிக்க முடியும், இல்லை எப்படி அவங்கள முழுமையாக வளர்க்க முடியும், முழுமையான குழந்தைங்களை வளர்க்க முடியும். அந்த கேள்விக்கு ஒரு பதில் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நம்ம மனிதர்களா, பெற்றோர்களா, ஆஸ் பேரண்ட்ஸ், இல்லை அந்த குழந்தைய வளர்க்குறவங்களா, நம்ம நம்மளோட தரத்தை, நம்மளோட குவாலிட்டியை நம்ம முன்னேற்றிக்கணும், வளர்த்துக்கணும். நம்ம ஒரு மனிதராக முழுமையாக வளர்ந்தா தன்னை போல குழந்தைங்க நல்ல ஒரு மனிதராகவோ நீங்கள் எதிர்பார்க்குற மனிதர்களாகவோ வளருவாங்க. நீங்கள் வந்து கண்ணாமின்னான்னு சாப்பிட்டுட்டு குழந்தைய வந்து இதை சாப்பிடாத, நீங்கள் வந்து சிகரெட் பிடிச்சிட்டு குழந்தைய சிகரெட் பிடிக்காத, இல்லை ஏதாவது what ever, நீங்கள் வந்து அதிக நேரம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாமல் குழந்தைய மட்டும் காலையில் எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணு ஏதாவதுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. நம்ம ஒரு மனிதராக நம்ம தரத்தை நம்ம ஒரு மனிதர்களாக நம்ம வளர்த்துக்கிட்டா மட்டுமே தான் குழந்தைங்களை வந்து முழுமையாக வளர்க்க முடியும். இது வந்து ஒரு சிம்பிள் விஷயம் நான் சொல்லியிருக்கேன், பட் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கோங்க. <laughs>